நல்லா இருக்கணும். கவலையை நான் தீர்ந்து கொடுத்தாதான்.
அதுக்கு அதுக்கு ஆ நான் இப்போ தானே வந்திருக்கேன்.
சரி சாமி, நல்ல சுகத்தை கொடு.
ம்
என் குடும்பத்துக்கு என் பிள்ளை வீட்டுக்கு எல்லாம்
உலகத்துக்கே நல்ல சுகத்தை கொடுக்குறேம்மா.
கொடு சாமி.
ம் தனித்தனியாக பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஆ ஒவ்வொருத்தவனுக்காக விபூதி கொடுத்து ஒவ்வொருத்தன் பிரச்சனையாக சொல்லி அருள் வாக்கி சொன்னா நான் மனசுல என்ன நினைச்சிட்டு வந்திருக்கேன் சொல்லு, என் குலதெய்வத்து பேரை சொல்லு, நான் யாரு சொல்லு, என் பேரை சொல்லு. ஆ இப்படி பல பேர்கிட்ட காலில் விழுந்து பொய்யா அருள் வாக்கு சொல்றவன்ட்டையும் காசை கொண்டே கொடுத்து இந்த ஜனங்க ஏமாந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இனி இந்த தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலக நாடுகளே இந்த பத்தொன்பதாவது சித்தருடைய பயணிப்பு இது. பதினெட்டு சித்தர்கள் கேள்விப்பட்டிருப்பிய, இது பத்தொன்பதாவது சித்தருடைய புது பயணிப்பு, புது அருள்வாக்கு. நீ யோக்கியமா இருந்தா மட்டும்தான் என் காலில் வந்து விழணும். நீ அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறவனா இருந்தால், ஊர் சொத்தை கொள்ளையடிக்கிறவனாக இருந்தால், உன்னால நாலு பேர் பாதிக்கப்பட்டிருந்தால், என் காலில் வந்து விழுந்தா அந்த கருமா உனக்கு தான். ஆ பொய்யா கருப்பசாமி அருள்வாக்கு சொல்றேன் நான் கிடையாது. மாயவர் அருள்வாக்கு சொல்றது இது புதுசு. மாயவர் எங்கேயாவது அருள்வாக்கு சொல்லி பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டில் எத்தனையோ இடம் இருக்கு, ஆலயங்கள் இருக்கு. இந்த இடத்துல கல்கி அவதாரம் புறப்பட்டிருக்கிறதுக்கு காரணமும் நோக்கமும் சூச்சமும் இருக்கு. இனி வரும் காலங்கள்ல அதை பாப்பிய, பார்க்க போறிய. சரியா? நான் சொன்னட்டேன், சொல்லிட்டேன். நல்லவன் மட்டும் வந்து விபூதி வாங்கிக்க. கெடுதல் செஞ்சிருந்தா அடி மேலே அடி விழுங்க, நான் பொறுப்பு இல்லை. இந்த சக்கரம் நல்லதுக்கும் சுத்தும், கெட்டதுக்கும் சுத்தும். பாவ புண்ணியம் எனக்கு கிடையாது. என்ன சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்னு. அது இந்த சக்கரம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக சுத்தும். சரியா? அவ்வளோதான், அவ்வளோதான். கிளம்புங்க. வேற என்ன வேணும்? ம் நான் கொடுக்கல, நான் பொது அறிவிப்பு கொடுத்துருக்கேன். ஏன்னா பூசி.